நண்பா, நீ யாரை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறியோ அவங்களுக்கு உன்னோட கிட்னியை எடுத்து கொடுத்தா கூட அவங்க நல்ல கிட்னி அவன் வச்சுட்டு எனக்கு மோசமான கிட்னியை கொடுத்தான் அப்படிம்பாங்க. நண்பா, ஒரு காலத்துல ஒருத்தருக்கு ஒரு எதிரி இருந்தாங்க அப்படின்னா அந்த ஊருக்கே தெரியும் இவன் அவனோட எதிரி அப்படின்னு. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலத்துல உன் கூடவே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு உனக்கு ஆப்படிச்சுட்டு போயிட்டே இருப்பான். ஒரு காலம் இருந்தது, ஒருத்தர் ஊரை விட்டு வெளியூருக்கு வேலைக்கு போறாங்க அப்படின்னா அந்த ஊரே அவரை பஸ் ஏத்தி விடுறதுக்கு வரும் கண்ணீரோட. ஆனா இன்னைக்கு இருந்து நீ இறந்துட்ட அப்படின்னாலும் உன்னை எரிச்சிட்டு சந்தோஷமா சிரிச்சிட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க. நண்பா, உன்னை சுத்தி இருக்கிறவங்களை எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு கூட்டம் தவளைய ஒரே தராசுல எடை போடுறது மாதிரி. ஒன்னு வைக்க இன்னொன்னு ஜம்ப் பண்ணும், இன்னொன்னு வைக்க இன்னொன்னு ஜம்ப் பண்ணும். ஒருத்தர் சந்தோஷப்படுத்த இன்னொருத்தர் வருத்தப்படுவாரு, இன்னொருத்தர் கோவப்படுவாரு. நண்பா, உன்னை சுத்தி இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ற நினைப்பை விட்டுட்டு நீ சந்தோஷமா இருக்கிறியா அப்படின்றத ஒரு தடவை நல்லா யோசிச்சுப்பாரு. அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தணும், அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தணும், அடுத்தவங்களை திருப்திப்படுத்தணும் அப்படின்ட்டு உன்னை நீ சந்தோஷப்படுத்தாம திருப்திப்படுத்தாம கவலையிலே வாழ்ந்துட்டு இருக்கிற. அடுத்தவங்களை பத்தி யோசிக்காம முதல்ல உன்னை பத்தி யோசி. இதெல்லாம் யாருக்கிட்ட சொல்லிட்டு.